இந்த எலும்புகள் தன் தன் எலும்போட சேர்ந்து கொண்டது என்று வாசிக்கிறோம். தன் தன் எலும்போட என்றால் ஒரு மனுஷனுடைய சரீரம் அங்க கிடக்கிறது, அவனுடைய எலும்புகள் எல்லாம் அந்த பக்கத்துல கிடக்கணும். எப்படி இந்த மனுஷனுடைய ஒரு எலும்பு அந்த பக்கத்துல போகுது? ஏதோ ஒரு நாய் என்ன செய்யும், அதை கவ்வி கொண்டு போய் அங்க போட்டிருக்கும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கும் பொழுது அந்த எலும்பு எங்க கிடந்தாலும் சரி ஓடி வந்து இந்த மனுஷனுடைய சரீரத்தோடு இணைந்து கொள்கிறது. ஹல்லேலூயா. என் கணவருக்கு இன்னொரு பெண்ணோட தொடர்பு. இந்த குடும்பத்தில் உள்ள ஒரு எலும்பை ஒரு நாய் கவ்விக்கொண்டு அங்க போட்டுருச்சு. ஒரு எச்சையின் ஸ்திரீ இந்த குடும்பத்தில் உள்ள இந்த எலும்பை கவ்விக்கொண்டு அங்க போட்டுருச்சு. அதனால் அந்த குடும்பம் என்ன செய்து பரிதபிக்கும். ஆண்டவர் சொல்கிறார், தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. எந்த ஸ்திரீனிடத்துல அடிமையாக கிடந்தாலும் சரி, என் ஆண்டவர் கர்த்தர் சொல்லுகிறார், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அவர்கள் அதிலிருந்து விடுதலையாகி அதை சீ போ என்று உதறிவிட்டு தன்னுடைய குடும்பத்தோடு சேருவார்கள். அல்லேலூயா. என் மனைவியே நல்லவர், என் பிள்ளைகள் போதும், இந்த குடும்பம் தாயா உண்மையான குடும்பம் என்று சேரக்கூடிய அற்புதத்தை தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக இன்றைக்கு பலருக்கு செய்கிறார்.